வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
எர்ணாவூர் போலீஸ் பாய்ஸ் கிளப் மாணவர்களுடன் குழந்தைகள் தினத்தை கொண்டாடினார் வை.ம.அருள்தாசன். சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக செயலாளர் வழக்கறிஞர் வை.ம.அருள்தாசன் எர்ணாவூர் சுனாமி குடியிருப்பில் இயங்கி வரும் போலீஸ் பாய்ஸ் கிளப் மாலை நேர படிப்பகத்தில் பயின்று வரும் வசதியற்ற மாணவர்களுக்கு நாள்தோறும் மாலை நேரங்களில் தினம் ஒரு சிறுதானிய உணவாக பச்சை பயிறு, கருப்பு மூக்கடலை, மொச்சக்கட்டை, வேர்க்கடலை, காராமணி, மக்காச்சோளத்துடன் இனிப்பும் வழங்கி வருகின்றார். இதன் தொடர்ச்சியாக குழந்தைகள் தினமான இன்று 14.11.2024 குழந்தைகள் தினத்தை கொண்டாடும் விதமாக போலீஸ் பாய்ஸ் கிளப் படிப்பகத்தில் பயின்று வரும் மாணவ மாணவியர்களுக்கு இனிப்புடன் ஸ்கெட்ச் பேனா வழங்கி கல்வியின் முக்கியத்துவத்தை விளக்கி கூறினார் வழக்கறிஞர் வை.ம.அருள்தாசன். இந்நிகழ்ச்சியின் போது ந. ராம்குமார், வை. ம கண்ணதாசன், எஸ்.ராஜேஷ், D. தேசப்பன், வினோத் மற்றும் திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.